நம்ம முடிவுகளை சரியான சமயத்தில் எடுக்கலைன்னா வாய்ப்புகளை இழந்துடுவோம். அதை பற்றின ஒரு குட்டி கதை தான் இது. ஒரு நாள் ரொம்ப பசியோட ஒரு சிறுத்தை சாப்பாடை தேடி அலைஞ்சிட்டு இருந்துச்சு. அப்போ அது கண்ணில் ஒரு கருப்பு மானும் ஒரு புள்ளி மானும் பட்டுது. ரெண்டும் மலையடி வாரத்தில் மேய்ஞ்சிட்டு இருந்ததுங்க. சிறுத்தை ரொம்ப கவனமாக மலையடி வாரத்துக்கிட்ட போச்சு. ஆனால் எந்த மானை வேட்டையாடுறதுன்னு அதுக்கு ஒரு முடிவுக்கு வர முடியல. அதே நேரத்தில் சிறுத்தையை பார்த்ததும் மான்கள் ரெண்டும் வேகமாக ஓட ஆரம்பிச்சுது. கொஞ்ச நேரத்தில் அதுங்க ரெண்டும் ஒன்று இடது பக்கமும் இன்னொன்று வலது பக்கமும் வெவ்வேறு வழிகளில் பிரிஞ்சு ஓடுது. சிறுத்தை அந்த இடத்துக்கு வந்து நின்றுச்சு. எதை துரத்தலாம் அப்படின்னு குழம்பி போய் நின்றுச்சு. அப்புறம் சரி கருப்பு மானை துரத்தலாம், அதோட கறி தான் ரொம்ப ருசியாக இருக்கும்னு முடிவு பண்ணி கருப்பு மானை துரத்த ஆரம்பிச்சுது. ஆனால் அதுக்குள்ளே அந்த மான் ரொம்ப தூரம் ஓடி போச்சு. உடனே சிறுத்தை, அது ரொம்ப வேகமாக ஓடுற மான், அதனால நம்மளால பிடிக்க முடியல, பசியும் வேற தாங்க முடியல, சரி புள்ளிமானை பிடிக்கலாம் முடிவு பண்ணி புள்ளிமான் ஓடின பாதைக்கு திரும்பி ஓடுச்சு. ஆனால் புள்ளிமானு அப்போதே காணாமல் போயிருந்துச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, முக்கியமான நேரத்தில் சரியான முடிவை வேகமாக எடுக்கணும், இல்லைன்னா எல்லா நல்ல வாய்ப்புகளையும் நம்ம இழந்துடுவோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி கதைகள் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு சந்திப்போம் ஒரு குட்டி கதையோட. டாட்டா.